அஸ்ஸலாமு அலைக்கும் வெல்கம் டு ஷாலாஸ் ரெசிபிஸ் இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா நல்லா க்ரீமியான டேஸ்டான இத்தாலியன் கார்லிக் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க அதில் ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் பத்து கார்லிக்கை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஒதக்கிக்கங்க கார்லிக் சூப்ங்கறனால நம்ம நிறையாவே சேர்த்துக்கிறணும் இதில் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் இதையும் நல்லா ஆயிலில் வதக்கிக்கங்க இதுல வந்து வெங்காயத்தால் சேர்ப்பாங்க என்கிட்ட அது இல்லை நீங்க இருந்தா சேர்த்துக்கங்க இப்போ ஒரு உருளைக்கெழங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் ரொம்ப அதிகமா குக் ஆகணும் அவசியம் இல்லை ஜஸ்ட் அந்த ஆயிலில் வதங்கினா போதும் ஒரு ஒரு நிமிஷம் நான் மூடி வச்சிருக்கேன் அவ்வளவுதான் இப்போ இதுல வந்து நான் சிக்கன் ஸ்டாக் ஊத்துறேன் நான் சிக்கன் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெஜிடபிள் ஸ்டாக்கோடு ஊற்றிக்கலாம் இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒன் பை த்ரீ கப் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் நல்லா க்ரீமியாக இருக்கணுங்கிறதுக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருந்தான் இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இருக்கட்டும் நம்ம சேர்த்துருக்க உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும் இதை நம்ம மிக்சி ஜார்ல மாற்றி பிளண்ட் பண்ண போறோம் பாருங்க நல்லா குக் ஆயிடுச்சு இப்போ நம்ம சூடா இருக்கையிலேயே மிக்சி ஜாருக்கு மாத்திடலாம் இப்போ இதுலயே நீங்க சிக்கனை வந்து ஸ்ட்ரீம் பண்ணி அதை நீங்க கட் பண்ணி சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும் உருளைக்கெழங்கு குக் ஆனால நமக்கு அரைக்க போவில நல்லா கிரீமியா கிடைக்கும் எல்லாமே நம்ம வதக்கிதங்க சேர்த்திருக்கோம் அப்படி இருக்க போவில நமக்கு டேஸ்டும் அவ்வளோ அருமையா இருக்கும் பண்ணியாச்சு இந்த மாதிரி பிளண்ட் பண்ணிக்கோங்க பாருங்க இவ்வளவு கிரீமியா இருக்குன்னு சர்வ் பண்ணிடலாம் அவ்வளோதேங்க சூப் தயாராயிருச்சு பாருங்க இவ்வளவு அழகா கிரீமியா இருக்குன்னு ஃபைனலாக ஒரு ஸ்டெப் இருக்குங்க அதையும் நம்ம பண்ணிடலாம் ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க இதில் நான் பிரெட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் இத்தாலியனில் இது க்ரௌட்டன் சொல்லுவாங்க நீங்கள் சூப் சாப்பிட்ற நேரம் அந்த மாதிரி நீங்கள் வறுத்து கிறிஸ்பியாக சேர்த்து சாப்பிடையில இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு இப்போ நம்ம எடுத்துடலாம் ரொம்ப கரிஞ்சிடாமல் இப்படி கோல்டன் பொன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க இப்போ இதை நம்ம சூப்போடு சேர்த்துடலாம் கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப ஈஸியான ரெசிபி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தலை பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்க சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் அவ்வளோதாங்க நமக்கு இத்தாலியன் கார்லிக் சூப் சூப்பராக தயாராகிடுச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஷால நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்